Hi there, welcome you. கிராம உதவியாளர் வேலைக்கு ஆல் டிக்கெட் ஆனது தபால் மூலிமா அனுப்பிச்சு வச்சுருக்காங்க ஒரு சில மாவட்டத்துக்கு. நீங்கள் மறக்காமல் கிராம உதவியாளர் வேலைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கான ஆல் டிக்கெட் தபால் மூலிமா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஸோ ஆல் டிக்கெட் வந்தோடனே நீங்கள் தேர்வுக்கு தயாராகிற மாதிரி இருக்கும். அதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது வேணும். ஸ்டடி மெட்டீரியல் இருந்தால் தான் நீங்கள் படிச்சுட்டு போக முடியும். நேர்காணலுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் ஆனது இருக்குது. ஸோ மஸ்ட்டு நம்ம ஸ்டடி மெட்டீரியலை வாங்கி நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ முதல்ல பாருங்கள். நான் உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ ஆனது போட்டாச்சு, ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த வீடியோ நான் எதுவும் கொஸ்டின்ஸ்லாம் காமிக்கல. ஸோ அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த வீடியோ பார்த்துருங்க. பார்த்துட்டு இது உங்களுக்கு ஓகே, இந்த ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் ஓகேவா இருக்குது அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம 2022 இருந்தே இந்த கிராம உதவியாளர் வேலைக்காக இருக்கட்டும், இல்லை ரேஷன் கடை வேலையாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் நேர்காணல்லாம் இருக்குது. இதற்கெல்லாம் முக்கியமான கேள்வியெல்லாம் நம்ம எடுத்து போட்டு கொடுத்துருக்கோம், பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். அதை படிச்சுட்டு போய் நிறைய பேர் வேலை வாய்ப்பும் ஆனது வாங்கியிருக்காங்க. எல்லாருமே வந்து மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்கள் எதுவுமே நீங்கள் படிக்காமல் நீங்கள் போயிட்டு நீங்கள் உட்காரீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து யூஸே இருக்காது. நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான யூஸே இல்லாத போயிடும். அப்ளை பண்ணிட்டீங்க, என்ன மார்க் எடுத்திருக்கீங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் அந்த இன்டர்வியூவில் நல்லா நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஆனது பண்ணி ஆகணும். அதற்கு நீங்கள் கரெக்டான ஸ்டடி மெட்டீரியலை படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் போட்ட வீடியோவை பாருங்கன்ற வீடியோவை பார்த்துட்டு பிடிஎஃப் வந்து இருக்குது. பிடிஎஃப்ல 25 ரூபா தான், ரொம்பலாம் இல்லை. அந்த பிடிஎஃப் வாங்கி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். டேரெக்டாக நீங்கள் பிடிஎஃப் வாங்கி படிக்க ஆரம்பித்தாலும் சரி, இல்லை வீடியோ பார்த்துட்டு படிக்க ஆரம்பித்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து தபால் மூலியமாக தான் இந்த வாட்டி அனுப்புவாங்க போல். போன வாட்டி ஆன்லைன்லேயே வந்து ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த வாட்டி ஏன்னு தெரியல, இது போல் பண்ணியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்ற மற்ற மாவட்டத்துக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆன்லைனில் விட வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை கம்மியான அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தபால் மூலிமா சென்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பானது இருக்குது. கட்டாயமாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு லிங்க்கில் இருந்துங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆல் டிக்கெட் ரிசீவ் ஆகுதுன்னா அதையும் நீங்கள் தெரிவுபடுத்துங்க. அதை நம்ம மற்றவங்களுக்கும் தெரியுமானது படுத்தலாம். எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் எனக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது அப்படின்ற பட்சத்தில் ஆல் டிக்கெட் சம்மந்தமாக இந்த டீட்டெயிலாக உங்களுக்கு கிடச்சா சொல்லுங்கள். உங்களுக்கு எக்ஸாமுக்கு இன்டர்வியூ இதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு மாவட்டமும் வரும்போது என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நான் மற்றவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதை நான் எடுத்து போட்டுருவேன். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு இப்படி அப்ளை பண்ணுங்கன்னு போட்டுருவேன். நான் ஆல் டிக்கெட் வந்து உங்களுக்கு தபால் மூலிமா வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தெரிவு பண்ணுங்கள் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். சரி, அப்போ தான் நம்ம வந்து டேட்ஸ்லாம் வந்து பார்த்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்க முடியும். அதனால தான் மறக்காமல் பிடிஎஃப்பை வாங்கி எல்லோரும் படிங்க. நல்ல ஸ்டடி மெட்டீரியல் தான் உங்களுக்கு 100% நீங்கள் நம்பலாம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் படித்தா உங்களுக்கு வேலை பெறுவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே வந்து இருக்குது, 100% இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக நம்பலாம். ஸோ மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஆனது பண்ணி வச்சுங்க. ஓகேவா? Thank you.